Hi hello welcome to my channel. வெயில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் கம்மியாக தான் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கோழி கேஜில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து ஓரளவுக்கு எவ்வளோ கூலிங்காக வந்து கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கூலிங்காக வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ வெளியே மேய்ச்சலில் இருந்தால் ஓகே ஃபைன், எதுவும் வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஸோ உள்ளவே வந்து மூடி வைக்கிறதால கொஞ்சம் இதெல்லாம் வந்து தொல்லை. ஸோ வாங்க எப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து எடுத்திருக்கேன். அண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ உங்களுக்கு வந்து தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல, ஏன்னா வெயில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கேமரா வந்து பார்த்திங்கன்னா கீழே தான் வந்து வச்சு ஒரு இடத்துல வச்சு வந்து எடுத்திருக்கேன். ஸோ எப்படி இருக்கும்னு தெரியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எடுக்கிறேன். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்களுமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் என்னால் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து பண்ண முடியாது. மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெட்டு தாங்க போடணும் சீக்கிரமாக. ஸோ எப்போ போடுவேன் எப்போ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் ஆனால் சீக்கிரமாகவே வந்து பண்ணணும். சரி வாங்க, ஸோ நம்ம போயிட்டு நம்ம வேலையை போயிட்டு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், ஒரு பக்கெட் தண்ணி தாங்க கொண்டு வந்திருக்கேன். எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ கேமராவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் கேமராவில் தான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தண்ணி எடுத்து பாருங்க, ஒரு டப்பா தண்ணி. அழகாக வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணி வந்து வச்சிருக்கேன். ஆக்சுவலாக கேமரா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் கேமராவில் தான் வந்து ஓப்பன் பண்ணி எடுத்திருக்கேன். பேக் கேமராவில் வச்சு எடுத்தால் எவ்வளோ எடுத்திருக்கு, எங்கே கவர் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரியாக வந்து தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் கேமராவில் தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ எனக்கு வந்து ஓரளவுக்கு வந்து தெரியுது இவ்வளோ தான் வந்து கவர் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அப்படியே வந்து பக்கத்து பேஜ் போவோம். இங்கே இருந்தவனுங்க ஓட்டானுங்க. ஹா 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 வந்துட்டானுங்க பார்த்தியா, ஹா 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 வந்துட்டாங்க பாருங்கள். அழகாக வந்து வந்துட்டாங்க. அப்படியே உங்களுக்கு உள்ளே தள்ளி க்ளோஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூலாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அவ்வளோ கூலாக இல்லைனாலும் ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு கூல் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறோம். இயற்கையாக இல்லை அப்படின்னாலும் செயற்கையாக தான் வந்து கொடுக்குறோம். இவங்களுக்கும் இதே மெத்தடு தான். ஸோ ஒரு டப்பா எடுக்க போகிறோம், அப்படியே உள்ளே கத்தளிக்க போகிறோம்.
ரெண்டு டப்பா தொலைச்சிட்டோம் போல். அவ்வளோதாங்க, தொலைச்சியாச்சு. இவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து போயிட்டாங்க, அழகாக போயிட்டாங்க. இவங்கள அப்படியே வந்துட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ கொஞ்சம் கூலாக வந்து இருக்கும், முன்னளவுக்கு இல்லைனாலும் இப்போ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ இந்த இது வந்து தெரியுதா அப்படின்னு தெரியல. ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் எடுக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜாவா ப்ளஸ் வந்து நாற்றங்கோழி இருக்குது. முட்டை ஒன்று வச்சிருக்கு. முட்டையை தூக்கி இப்படி வெளியே வச்சிருவோம். முட்டை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அழகாக அதே மெத்தட் தான். ஒரு டப்பா தண்ணி எடுக்கிறோம், அப்படியே வந்துட்டு தெளிக்கிறோம். தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க என்ன, அவ்வளோதான். பார்த்திங்கன்னா அழகாக வந்து பண்ணியாச்சு. ஸோ இப்போ நான் வந்துட்டு கிட்ட கொண்டு வந்துட்டு பேக் கேமரா ஓப்பன் பண்ணி வந்து காட்ட போகிறேன், எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேஜு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தெளிச்சு விட்டேன். ஸோ நம்மளுடைய இன்னொரு ஜாவாவும் நாற்றமும் பார்த்திங்கன்னா வெளியே போயிருக்காங்க. அதனால் இவங்களை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அவங்க வந்து வந்துட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா கேஜ் வந்து ஷிஃப்ட் ஆகிடுவாங்க, வேறு கேஜ் வந்து போயிடுவாங்க. அதை பாருங்கள், தண்ணி தெளிச்சு விட்ட உடனே நல்லா இது பண்ணிகிட்ருக்காங்க. சரி வாங்க அடுத்த கேஜ் போகலாம். பாருங்கள், இது வந்துட்டு அடுத்த கேஜு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்சுக்கு முன்னாடி ஹேட்ச் ஆன அந்த பேட்சுக்கு அப்புறம் ஹேட்ச் ஆன சிக்ஸு வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. ஸோ கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பாருங்கள், நல்லா சீச்சிட்டு இருக்கு கோழி. அதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா வந்து தெரியும்னு நினைக்கிறேன். மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டு போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து ஆகிடுங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் தொல்லை இல்லாமல் ஆகிடும். ஸோ பார்க்கலாம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ பிளான் இருக்குது, பட் ஆனால் எப்போ வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. பாருங்கள், அழகாக வந்துட்டு சீச்சிட்டு இருக்குது கோழி. ஸோ இவங்க வந்து பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு.
மரத்துக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கான், அதை பாருங்கள், ஓட்டான். அதை பாருங்கள், தண்ணி தெளித்த உடனே நல்லா இருக்குது போல். அங்கே பாருங்கள், அவங்க பார்க்குற வேலையெல்லாம் பாருங்கள் எப்படி சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கோழி குஞ்சுங்க வந்து பாருங்கள் மண் குளிக்கிறாங்க ஜாலியாக. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. அது பாருங்கள், இதில் வேறு ஏதோ கிடச்சிட்டு வேறு இருக்குது, அதை வேறு எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு வேறு அமகலம் பண்ணிட்டுருக்காங்க. அது பாருங்கள். ஸோ வாங்க அடுத்து வந்து நம்மளுடைய ஜாவா கேஜுக்கு வந்து போகலாம். இவங்க வந்து பாருங்கள் அவ்வளோ ஜாலியாக வந்துட்டு மண் குழி குளிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. வெயிலுக்கு பாவம் என்னங்க பண்ணுவாங்க, தண்ணி தெளித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா மண் குளிக்கிறாங்க. அந்த செட்டும் வந்து பார்த்திங்கன்னா மண் குளிச்சுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் வந்து காட்டுறேன் பாருங்க. நல்லா மண் குளிச்சுட்டு இருந்தானுங்க. வந்துட்டு கேஜ் ஓப்பன் பண்ண உடனே வெளியே ஓடி வந்துட்டாங்க. நம்மளுக்கு வந்து ஏதோ போடுறாங்க அப்படின்ட்டு. பாருங்க, ஆரம்பிச்சிட்டானுங்க வேலையை. தெரியுதா அப்படின்னு தெரியல, வெயிலுக்கு என்ன இதில் வந்து தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சரியாகவே வந்து தெரிய மாட்டேங்குது. பாருங்க, தண்ணி தெளித்த உடனே மண் குளிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க ஜாலியாக. அதை பாருங்க. சரி வாங்க நம்ம ஜாவா கேஜுக்கு வந்து போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாவாவுடைய கேஜுங்க. அழகாக வந்து தண்ணி தெளித்து விட்டேன். ஸோ தலைவன் வந்து பார்த்திங்கன்னா கோவமாக இருக்கான், ஏன்டா இப்படி தண்ணி தெளித்து நாசம் பண்ணி வச்சுருக்க அப்படின்ட்டு. நம்மளுடைய வீட்டு புள்ள, வீட்டு புள்ள இவனுக்கு வந்து இவனை எங்கன்னா வெளியே வந்து கொடுத்து அனுப்புகிறேன் அப்படி இப்படின்னா எங்கள் வீட்டில் செம்ம திட்டு விழும். அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்தளவுக்கு வந்துட்டு நான் வளர்க்குறத விட எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவனை தான் வந்துட்டு அதிகமாக பாசமாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், சவுண்டு தரான் பாருங்கள். நம்ம பேசுகிறது எல்லாமே வந்துட்டு இவனுக்கு வந்து புரியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவாக இருக்கும் சேவல். ஸோ ஜாவா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த மாதிரி மாடியில் வச்சு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு வீக்லி 2 முறை 3 முறை இப்படி தண்ணி தெளித்து விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூலிங்காக வந்து இருக்கும். ஸோ நீங்களுமே வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோஸ் உடனுக்குடன் வரும். பாய்.